அந்த மன்னிப்பு ஏன் கேட்குறோம்ன்றதை நான் விளக்கம் சொல்கிறேன். நாங்கள் மன்னிப்பு கேட்குறோன்னா ஏன் அதை கேட்குறோம்ன்ற விளக்கம் என்னென்னா, இந்த வீடியோ பார்க்கும் முதல் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று கட்டாயம் சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று சொல்கிறேன். இந்த வீடியோவால் வார எந்த வித அமௌண்ட்டும் நான் யூடியூப்பில் எடுக்கையில் மானிட்டேஷன் ஆஃப் பண்ணி போட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். ஏனென்றால் இதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டிய நிலைமையில இருக்கிறதால. ஸோ அதை மென்ஷன் பண்ணுறேன் திருப்பியும். இந்த வீடியோவுக்கு எனக்கு ஒரு விதமான அமௌண்ட்டும் எனக்கு வராது. மானிட்டேஷன் ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ நான் பப்ளிக் பண்ணுவேன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஸோ வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நான் சொல்ல வந்த விஷயம் வடிவாக விளங்கும் என்று நினைக்கிறேன். வணக்கம். என்னத்துக்கு வந்திருப்பேன்னு யோசிப்பீங்க. ஒரு கதைக்கிறதுக்கு வந்திருக்கேன்டா, இது ஒரு விஷயமா கதைக்க தான் வந்திருப்பேன். அந்த விஷயமா தான் கதைக்கு வந்திருக்கிறேன். நிறைய பேர் புதுசாக வந்திருக்கிறீங்க, எல்லாருக்கும் வணக்கம். என்ன பார்த்து கொண்டிருக்கிறார்களும் சில பேர் வெறுப்பில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, தமிழ் ப்ரோவை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் வெறுப்பில் பார்க்குறீங்க. ஸோ எல்லாருக்குமே வணக்கம். ஸோ இதில் நான் என்ன சொல்ல போகிறேன்ன்றது இந்த வீடியோ உங்களுக்கு விளங்கியிருக்கும். நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டு நான் நேற்று நீங்கள் இந்த இதுக்கு முதல் போட்ட ஒரு வீடியோ உண்டு. அந்த வீடியோவில் சில விஷயங்கள் நான் மென்ஷன் பண்ணி கதைச்சிருந்தேன். அந்த விஷயத்துக்கு நிறைய பேர் நிறைய பேரை விட ஒரு நூறுக்கு தொண்ணூறு பர்சன்ட் கிட்ட ஒரு அந்த அந்த அதுக்கு எதிரான கொமெண்ட் வந்திருக்கு. சந்தோஷம், நல்ல சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா அவ்வளோ பேர் நீங்கள் எதிராக ஒரு பர்சனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கொண்டு நீங்கள் எங்களுக்கு அந்த கொமெண்ட்ஸில் பண்ணியிருக்கிறீங்க. இன்னொரு விஷயம் இதில் மெயினாக நான் சொல்ல போகிற விஷயம், இதில் நான் அந்த கிருஷ்ணா என்ற ஒரு பர்சனை நான் இதில் எடுத்து கதைக்க விரும்பலை இப்போதைக்கு. ஏனென்றால் நான் அதை கதைக்க பியந்து கதைக்கிறேன். ஸோ அவர் எல்லாமே முடிச்சு வெளியில் வந்த பிறகு நான் கிருஷ்ணாவை பற்றி கதைக்கிறேன். ஸோ இது எல்லாருமே ஒரு கண்டென்ட்டாக யூஸ் பண்ணிக்கொண்டு நிறைய பேர் இருக்கணும் இந்த நேமை. ஈவன் நான் கூட இப்போ ஒரு கண்டென்ட்டாக தான் யூஸ் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கிறேன். ஏன்னா எங்களோட சுச்சுவேஷன் அப்படி இருக்கிறதால உண்மையிலேயே பெரிய பெரிய நன்றி. ஸோ எங்களை நீங்கள் வளர்த்து விட்ட நீங்கள் இப்படி ஒரு யூடியூப்ன்ற ஒரு விஷயத்தில் தனியாக நாங்கள் வீடியோ பண்ணி பார்க்காம லைக் தனியாக ஒன்றுமே ஓட இல்லாது. இது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஸோ எங்களை சுற்றி உள்ள எல்லாரும் தான் எங்களை வளர்த்து விட்டது. இப்போ நாங்கள் தனியாக செய்து இங்கே ஒன்றுமே நடக்க போகல. ஸோ எல்லாருக்குமே அதுக்கு ஒரு பெரிய நன்றி. அம்மா அக்கா அக்கள், அண்ணா அக்கள், தம்பி ஆக்கள், அப்படி நிறைய பேர், மோஸ்ட்லி அம்மா அக்கள் தான் இந்த கொமெண்ட்ஸ் பண்ணியிருக்கணும். ஏன்னா எல்லாட்ட பேரையும் பார்க்க ஓரளவு விளங்கும். அதை விட எங்களுக்கு முதல் முதல் தரமாக இந்த கொமெண்ட்ஸ் இந்த வீடியோக்கு கீழே கொமெண்ட் வந்து பண்ணியிருக்கிறீங்க நிறைய பேர். நிறைய பேர் மீன் நானூற்றி அறுபது கொமெண்ட்டில் ஒரு நானூறு கொமெண்ட்ஸ் ஆவது புதுசாக வந்த ஒரு கொமெண்ட்டாக தான் இருக்கும். மற்ற அறுபது கொமெண்ட்டும் என்னோட ரெகுலராக பார்த்து கொண்டிருக்கிறார்களாக இருக்க நினைக்கிறேன். ஏன்னா நான் நார்மலாக கொமெண்ட் இந்த வீடியோவுக்கு பண்ணுறது இல்லை, குறைவு. ஏன்னா நான் கொமெண்ட்டுக்கு பெருசாக ரிப்ளை பண்ணுறதா பண்ணுறது இல்லை. அதால் கொமெண்ட்ஸ் பெருசாக பண்ண மாட்டேன். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு போகிறது தான் எந்த எந்த வீடியோ பார்க்குறாங்கன்ற மெயின் திங். பட் எந்த வீடியோ பார்க்குறாங்களுக்கும் இப்போ நடக்கிற பிரச்சனையால் எங்களில் ஒரு சின்ன ஒரு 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 எதிர்ப்பு எதிர்ப்புன்னு சொல்லலாம், ஒரு சின்ன ஒரு ஒரு குற்றம் உண்டு நாங்கள் செய்துட்டோம்ன்ற மாதிரி எல்லாரும் கணக்கு பேர் நிறைய பேர் நீங்கள் திங்க் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. ஓகே, இப்போ குற்றம் என்று சொல்லி நான் அதை வர மாட்டேன். நாங்கள் செய்தது குற்றம் இல்லை, பிழையாக இருக்கலாம். ஸோ பிழையாக இருக்கலாம். என்ன பிழையன்று அது என்ன பிழையன்று சொல்லலாமாண்டா, இப்போ ஒரு தமிழ் ப்ரோ ஏதோ ஒரு அவசரத்தில் சொல்லக்கூடாத வெளியில் சொல்லக்கூடாத விஷயத்த சொல்லி போட்டான். ஸோ அது அது அந்த சொல்லக்கூடாத விஷயத்த சொன்னது தான் பிழையே ஒழிய அதில் வேற ஒரு பிழையும் இல்லைன்றதை நான் எனக்கு தெரியும். ஸோ நான் அதை சொல்லுவேன், அப்படி ஒரு பிழை ஒன்றும் செய்யலை. ஸோ அதை சொல்லாமே விட்டுருக்கலாம். ஏனெண்டா மக்களுக்குன்ற நாங்கள் ஓடி திரிஞ்சு இதுகளை பண்ணுறதால எங்களுக்கு ஒரு பிரயோசனம் இல்லை. ஸோ எங்களோட வியூ வீடியோ பார்க்குறீங்க, ஸோ அவைக்காக வேண்டி நாங்கள் எங்களோட வீடியோ எங்களோட ஸ்டைலில் வீடியோ கொண்டு போயிருக்கலாம். ஸோ அந்த விஷயத்த சொல்லாமல் விட்டுருக்கலாம்ன்றது எனக்கு இப்போ தோணுது. அதை விட நான் உங்களை கேட்குறேன், இப்போ இந்த க- இதை கதைக்க கூடாதுன்னா நான் யோசிச்சேன்னா நானும் ஏன்னா இது இதோட இந்த விஷயத்தை முடிப்போம், முடிச்சு விடுவோம். என்ன இதுக்கு பிறகு கதைக்க வேண்டாம். உங்களோட கதைச்சு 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 வளர்த்து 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 ஸோ நானும் ஒரு காரணமாக இருக்கக்கூடாது, திருப்பி இந்த பிரச்சனையை தூண்டி விடுறதுக்கான காரணமாக இருக்கக்கூடாதுன்றதுக்கான இந்த விஷயத்தை இதோட கதைச்சு முடிச்சு விடுவோம். அப்போ பார்த்தா ம், இந்த கொமெண்ட்ஸ் எல்லாம் நான் நார்மலாக பார்த்தேனுங்க. எல்லாமே ஒரு என்ன சொல்கிறது, தம்பி ஒரு ச- தம்பி தான் இதை ஸ்டார்ட் பண்ணி வச்சேன் மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. உண்மையை சொல்லணும்னா தம்பி ஸ்டார்ட் பண்ணி வச்சேன்னு சொல்ல இயலாது. இது நிறைய நாளாக நடந்து கொண்டிருக்கு. அண்ட் எனக்கு அந்த ஆளை திருப்பி திருப்பி கதைக்க விருப்பம் இல்லைங்க. ஏன்னா அது எவ்வளோ பேர் நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கீங்க, எங்களுக்கு எவ்வளோ எதிர்ப்பு வருமென்று எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை விட உண்மையிலேயே எங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்களும் எதிர்க்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு பொறாமை பிடிச்சாக்கள் என்று சொல்லி. அண்ட் பொறாமைன்றது எனக்கு என்ன பொறாமை என்ற அர்த்தம் விளங்கலை எனக்கு உண்மையிலேயே. பொறாமைன்றது ஸோ எங்கள்கிட்ட இல்லை, இன்னொருத்தன்ட்ட இருக்குன்னு யோசிக்கிறது தான் பொறாமைன்னு சொல்லுவாங்க. பட் எங்கள்கிட்ட இல்லையென்று நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எங்களுக்கு தேவை இல்லை. எங்களுக்கு இப்போ விருப்பம்னா நாங்கள் வாங்கக்கூடிய அளவில் தான் எங்களோட சுச்சுவேஷன், எங்களோட வாழ்க்கை முறை போகுது. ஆனால் எங்களுக்கு அப்படி வாழ விருப்பம் இல்லைன்றதை தான் நான் இதில் சொல்கிறேன். அதுக்காக இப்போ கார் வேண்டலாமோன்னு கேட்டால் இல்லை. ஆனால் எங்களுக்கு கார் விருப்பம் இல்லை. கார் வேண்ட இயலாதுன்னு சொல்லியிருந்தா இப்போ தம்பி கார் வேண்டா வேண்டி வைக்கலாம். ஆனால் அவனுக்கு கார் வேண்ட விருப்பம் இல்லைன்றது தான் இதில் மெயின் விஷயம். ஸோ அவனே சொல்லியிருப்பான் வீடியோவில். அதை விட நீங்கள் ஆதாரத்தை போடுங்க ஆதாரத்தை போடுங்கன்னு எல்லாருமே சொல்கிறீங்க. ஸோ ஆதாரம்ன்ற ஒரு விஷயம் நான் போட போகிறது இல்லைன்றது சொல்லிட்டேன். ஸோ என்னால் என்னொரு ஆளுன்ற லைஃபுக்கு பிரச்சனையாக நான் இருக்க விரும்பல. தம்பி ஏதோ அவசரத்தில் கதைச்சிட்டான். ஸோ அதை நீங்கள் மன்னிச்சு மன்னிப்பு கேட்கலாம் உங்கள்கிட்ட. ஸோ அது பிள்ளையாக இருந்தால் அந்த மன்னிப்பு ஏன் கேட்குறோம்ன்றதை நான் விளக்கம் சொல்கிறேன். நாங்கள் மன்னிப்பு கேட்குறோன்னா ஏன் அதை கேட்குறோம்ன்ற விளக்கம் என்னென்னா, மன்னிப்பு கேட்கறதுக்கு காரணம் இந்த விஷயத்தை கதைக்காம விட்டுருக்கலாம், சத்தம் போடாம விட்டுருக்கலாம். ஏன்னா இவ்வளோ மக்கள் பார்க்கணும். ஸோ அவைக்கா வேண்டி கதைக்காம விட்டுருக்கலாம்ன்றதுக்காக வேண்டி நான் மன்னிப்பு வேணும்டா கேட்பேன்.
அப்படியே தம்பியும் கேட்குறேன்னு சொல்லியிருக்கான். அப்படி அப்படி என்ன கேட்பான் என் தம்பியை. நான் இதில் தமிழ் ப்ரோவை ஒரு வீடியோவும் போட வேண்டாம், கதைக்க வேண்டாம்னு சொல்றது நான் இப்போ போட போடாமல் இருக்கிறது காரணமும் நான் தான். ஏன்னா நான் சொல்லிட்டேன், நீ போட வேண்டாம், ஒன்றுமே நீ போட வேண்டாம், நான் இந்த வீடியோவில் போட்டு கதைச்சு முடிச்சுட்டு வாரேன். அதுக்கு பிறகு நீ ரெகுலராக செய்கிற வாழ்க்கையை பண்ணு. ஆல்ரெடி நாங்கள் எல்லாம் கதைச்சு முடிச்சிட்டோம், திருப்பி திருப்பி உங்களை சொல்ல இல்லாது சில சில விளக்கங்களையும் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கிறதால நான் சொல்கிறேன். அந்த வீடியோ பார்க்க உங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷமாக இருக்குமென்று நினைக்கிறேன். ஏனெண்டா ஹெல்ப் பண்ணுற ஒரு விஷயம் போய்கொண்டிருக்குது. அப்போ அந்த ஹெல்ப்பு என்னன்னு கேட்டால் என்ன பொறுத்தவரை அந்த ஹெல்ப்பு நூறில் ஒரு பத்து வீதம் தான் சரியான விதத்தில் போகுது. ஸோ வருத்தங்களுக்கு கொடுக்குறது, வயசானவங்களுக்கு கொடுக்குறது ஹெல்ப்பு போயிடலாம். ஆனால் மற்ற ஹெல்ப் எல்லாம் இப்படி போகுதுன்றது, சாப்பாடு கொடுக்குற எல்லாம் என்ன பொறுத்தளவில் ஒருக்கா சாப்பாடு இல்லைன்னு சொல்லி சாப்பாடு பண்ணி கொடுக்குற ஓகே. ஆனால் நீங்கள் அடுத்த ஒரு மாதத்துக்கு கொடுத்துட்டு போனால் அடுத்த மாதத்துக்கு யார் அந்த சாப்பாடு கொடுக்குறேன்னு எனக்கு தெரியலை. அது நீங்கள் ஒரு மாதம் கொடுத்து கொண்டு இருக்கலாம். சில பேர் கொடுக்குறீங்க தான், ஆனால் எல்லா நாளும் அப்படி கொடுத்து கொண்டு இருக்கல. ஏன்னா அவே நீங்கள் வீட்டை இருத்தி வச்சுட்டு சாப்பிடுன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இருத்தி வச்சுட்டு சாப்பிடுன்னு கொடுக்கக்கூடாது. ஸோ அவங்கள ஒரு முயற்சி செய்து நீங்கள் வாழ்க்கையில் மேலே வாங்குவோன்றது தான் மெயின்னாக சாப்பாடு. அந்த அந்த ஒரு ஆளை இருத்தி வச்சு சாப்பாடு சாப்பாடு அவையெல்லாம் வேண்டி அவைண்ட காசில் வாங்கி சாப்பிட்றது தான் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்பாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். ஸோ அதில் பார்க்க உங்களுக்கு அந்த ஒரு வீட்டில் நீங்கள் ப்ரெஷராக ஒரு வேலைக்கு போயிட்டு சரியான ப்ரெஷராக வருவீங்க. ஸோ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த வீடியோ பார்க்க ஒரு சின்ன சந்தோஷம் ஒன்று கிடைக்கும். அந்த சந்தோஷம் ஒரு அடிக்ட் ஆகும். இப்போ போதை மாதிரி தான். ஸோ அது ஒரு போதையாக மாறிடும். ஸோ அந்த போதையால் உங்களோட வாழ்க்கையிலேயே கணக்க விஷயங்கள் நீங்கள் விடுவீங்களென்றும் நான் சொல்லுவேன். ஸோ அந்த வீடியோ வந்து அவனை பார்க்கணும் ஓடுவீங்க. ஓடி போய் அந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு திருப்தி கொண்டு வரும். ஸோ அந்த திருப்தியை அந்த வீடியோ பார்க்குறதுக்காக நீங்கள் நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க, நித்திரை இழந்திருப்பீங்க, வேலையில் விட்டுட்டு லைக் அதை பார்ப்பீங்க. ஸோ அப்படி கணக்க விஷயம் நடந்திருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நேற்று கதைச்ச வீடியோவையும் இன்றைய கதைச்ச வீடியோவையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. பார்த்தீங்களா உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் விளங்கும். விஷயங்கள் ஒரு மூலையில் அடிக்ட் ஆயிரும். ஸோ இந்த வீடியோ பார்க்காம நித்திர வரான்றது அது உண்மைதான். அது உண்மையிலேயே ஒரு திறமை தான், சும்மா இல்லை. அப்படி செய்கிற எல்லாம் எல்லாராலும் செய்ய இயலாத. ஸோ அப்படியான ஒரு விஷயத்துல நீங்கள் எல்லாருமே இருக்கிறீங்கன்னு தெரியுது. அதை விட இப்போ இதில் பார்த்தா எல்லாருமே தமிழ் ப்ரோ தான் இதில் நெருப்ப நெருப்பு வச்சிருக்கு, தமிழ் ப்ரோ தான் சேர்த்து இதை பண்ணியிருக்காங்க. தமிழ் ப்ரோ இந்த விஷயத்தை முதல் கதைக்கல. இதுக்கு முதல் நிறைய பேர் கதைச்சிருக்கிறான். அண்ட் தமிழ் ப்ரோக்கும் சப்போர்ட்டாக கொமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஆனால் நிறைய கொமெண்ட்ஸ் லைக் எதிராக தான் வந்திருக்குது. உண்மையிலேயே எனக்கு தெரியலைங்க, நீங்கள் என்ன மைண்ட் செட்டோட இந்த வீடியோவில் பார்க்குறீங்க, என்ன பண்ணுறீங்களான்னு. உண்மையிலேயே அவ்வளோத்துக்கு உங்களுக்கு அவ்வளோத்துக்கு இது விளங்கையிலையோன்றதும் எனக்கு தெரியலை. விளங்க வேண்டிய டைம்ல எல்லாம் விளங்கி கொள்ளவனும். ஸோ அப்படி நீங்கள் விளங்காட்டியும் பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் செய்த ஏதேனும் ஒரு பிள்ளையாக இருந்தால் நீங்கள் மன்னிச்சிருங்க. கேட்கல தம்பியால் நான் கேட்குறேன். ஏன்னா தம்பியை நான் கதைக்க வேண்டாம்னு சொல்லி போட்டேன் இப்போ. அதால் அவன் மேபி அவன் அடுத்த வீடியோ போடைக்க மேபி உங்களோட கதைச்சு போட்டு இதை பற்றி சொல்லி போட்டு நிப்பாட்டலாம். ஏன்னா நிறைய எஃபெக்ட் வருது. இப்போ யூடியூப்ன்ற ஒரு விஷயம் சும்மா இல்லை. இப்போ அந்த கிருஷ்ணா கூட லைக் சரியான கஷ்டப்பட்டு தான் வளர்ந்து வந்திருப்பான். ஒரு not easy, சும்மா வந்து வளர இயலாது. அப்படி ஒரு கஷ்டப்பட்டு வளர்ந்த பர்சனை திடீரென்று இப்படி நடக்கிக்க நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரமென்னு தான் நினைக்க. கிருஷ்ணா செய்தது எல்லாம் சரி. நீங்கள் எவ்வளோ பேர் ஏற்றுக்கொள்றீங்க? இப்போ பாருங்க, ஒரு நானூறு கொமெண்டில் நானூற்றி அறுபது நானூற்றி ஐம்பது கொமெண்ட்டில் நானூறு கொமெண்ட்ஸ் இவ்வளோ சப்போர்ட்டாக வாரீங்கன்னா ஸோ கிருஷ்ணா செய்தது எல்லாமே சரிதான். ஸோ செய்தது செய்தது சரி என்றால தான் நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொண்டுருங்கோ. காலங்கள் எல்லாமே அதுக்கான பதில்களை தரும். ஈவன் கிருஷ்ணா கூட அதுக்கான பதில் உங்களுக்கு சொல்லுவான்னு நினைக்கிறேன். எடுத்த இனி வந்த உடனே தமிழ் ப்ரோன்ற ஒரு ஆள் உண்மையிலேயே நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பர்சன் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும். ஆனால் நீங்கள் இப்போ கொண்டு வந்து ஒரே ஒரு நட ஒரு தரத்தில் கொண்டு வந்து அடித்து விழுத்தி போட்டீங்க. விழுத்தினாலும் பரவாயில்லை. இப்போ சில விஷயங்கள் அப்படித்தான் அடித்து இப்படி நடக்கிறதெல்லாம் நல்ல விஷயம். ஆனால் தமிழ் ப்ரோவால் இந்த பிரச்சனை நடக்கலைன்றதை நீங்கள் உங்களோட மனசில் மைண்டில் ஏற்றி வச்சிருங்கன்ற சொல்கிறேன். எனக்கு கொமெண்ட்ஸ் பண்ணாக்கள் யார் யார் ஆக்கள் இப்போ நானூறு கொமெண்ட்ஸ் நானூற்று அறுபத்தெட்டு கொமெண்ட்ஸ் என்னென்னு வந்தேன்னு பார்த்தா எல்லாருமே புது ஆக்கள், எல்லாருமே முதல் தரம் கமெண்ட் பண்ணுறாக்கள் தான் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கேன். சில கமெண்ட்ஸ்கள் நல்லா சப்போர்ட்டாக வந்திருக்கு. அதுக்காக வேண்டி நெகட்டிவாக வந்த கமெண்ட்ஸை நான் சப்போர்ட் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நெகட்டிவும் ஒரு நல்ல ஒரு விஷயங்களை சில சில பேர் சொல்லியிருக்கிறோம். ஏன் இதை எடுத்து கதைச்சு இதை கதைக்காம தானே தமிழ் ப்ரோ, இதை சொல்கிறதால அவருக்கு என்ன ஆக போகுது, லைக் அவரை அழிக்கணும்னு சொன்னாரோ இல்லை. இதில் நடந்த விஷயம் கோவங்கள், கோவத்தில் அவசரப்பட்டு செய்த விஷயங்கள்லாம் நடந்தது. அதை நான் திருப்பி முதல்ல சொன்னேன், நான் மன்னிப்பு கேட்கறதுக்கு காரணம் வேற ஒரு காரணம். ஸோ இதுக்காக வேண்டி தான் நான் மன்னிப்பு கேட்குறேன், தமிழ் ப்ரோ உங்களை மன்னிப்பு கேட்குறான். ஸோ அந்த விஷயத்தில் நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அது பிள்ளைன்றது நாங்கள் அதை வெளியில் காட்டி கதைச்சது தான் பிள்ளை. ஸோ அதை வடிவாக மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். அதை விட நான் இந்த வீடியோவில் நேற்று போட்ட வீடியோவில் நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறேன். அதில் இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஆயிரம் அர்த்தங்களை ஓட இருக்குன்றதையும் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த வீடியோவை பார்த்துட்டு கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் புரியுமென்று நினைக்கிறேன். அப்படி புரியாட்டி உங்களை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு நான் வரலை, என்னால் முடியாது உங்களை புரிய வைக்கிறதுக்கு. நீங்களே அதை புரிஞ்சு கொள்ளணும். அவனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, வெளியில் கூட்டிகிட்டு வாங்க, எல்லா பிரச்சனைகளையும் முடியுங்க. அதை நான் திருப்பி திருப்பி சொல்லி போட்டு இந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ணாக்களை பற்றி சொல்கிறேன். ஸோ எல்லாருமே புதுசாக வந்து ஃபஸ்ட் டைம் கமெண்ட் பண்ணியிருக்கிறோம். உண்மையிலே அவன் தான் இதை ஆரம்பித்து வைத்தான். ஸோ தமிழ் ப்ரோ தான் ஆரம்பித்து வைத்தான்றான் மெயினாக எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை. உண்மையிலே தமிழ் ப்ரோ ஆரம்பித்து வைக்கல. இதில் கன பேர் கதைச்சு கொண்டா இருந்தவ உங்களோட கண்ணுக்கு முடியலையோ எனக்கு தெரியல. நிறைய பேர் இதை பற்றி கதைச்சு வச்சிருந்தவ. பொறாமைன்றது நீங்கள் சொல்கிறீங்க, பொறாமைன்றது என்னன்றது எனக்கு இது வரைக்கும் தெரியல. பொறாமைன்றது இல்லாதவன் தான் பொறாமப்படுவான்னு சொல்லுவாங்க. பொறாமைப்படுறதுல இதில் ஒன்றும் இல்லை. ஏன்னா எனக்கு அப்படி ஒன்றும் இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம். எங்களை எங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குமாண்டா நிறைய ஆசைப்பட மாட்டோம். இப்போ எனக்கு நான் பிஎம்டபிள்யூ கார் வண்டி ஓடல ஓட இல்லாதன்னு கேட்டால் ஓடலாம். ஆனால் எனக்கு பிஎம்டபிள்யூ கார் வேண்டாம் என்ற மாதிரி. இப்போ பிஎம்டபிள்யூ கார் லைக் போய் பிஎம்டபிள்யூ கம்பெனியில் கேட்டால் நாளைக்கு இந்த எடுத்துக்கொண்டு வந்து ஓடக்கூடியதாக இருக்கும். ஆனால் எனக்கு அந்த பிஎம்டபிள்யூ கார் வண்டி ஓடணும்னு எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ எனக்கு சிம்பிளாக எந்த சிம்பிள் லைஃபோட போகணுன்றான் எந்த ஆசை. அதே மாதிரி தான் தமிழ் ப்ரோக்கும் ஒரு ஆசை. அவன் ஒரு பிஸ்னஸை துவங்கியிருக்கிறான். ஸோ அந்த பிஸ்னஸை ரன் பண்ணி அவன் உழைப்பில் உழைச்சி கொஞ்சம் காலம் காசு வர விட்டு அதை ஒரு நல்ல ஒரு வழியாக கொண்டு போகணுமன்ற ஒரு மைண்ட் செட்டில் போய் கொண்டிருக்கிறான். ஸோ அந்த இடத்துல இப்படி ஒரு பிரச்சனை கொண்டு வந்து ஏதோ எனக்கு தெரியல, காலம் கூடாதோ என்னோ என்ன தெரியாது. ஈவன் ரெண்டு சைட்டாலையும் பிரச்சனை வந்தாலும் தமிழ் ப்ரோ இப்போ இப்போ வரைக்கும் கடைக்கான வேலைகள் பார்த்து கொண்டு மட்டும்தான் இருக்கிறான். வேறு ஒரு ஒரு பிரச்சனையும் ஒன்றுமே இல்லை இது வரைக்கும். ஃபோன் கோல்களால் நூற்றி எட்டு பேர் நூற்றி எட்டு விதமாக கதைச்சு கால் பண்ணி கதைக்கிறாங்க ஒழிய மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. கர்மா கர்மான்றீங்க. ஸோ கர்மாவை நாங்கள் பிலீவ் பண்ணுறோம், கர்மாவை நாங்கள் நம்புகிறோம், கடவுளையும் நம்புகிறோம். என்ன நான் என்ன மாதிரியான கடவுள் இருக்கோ இல்லைன்றதை விட எல்லாம் ஏதோ ஒரு விஷயம் எங்களுக்கு மேலே இருக்குன்றதை நம்புவேன். கர்மான்றதை நான் நம்புகிறேன். ஏன்டா ஒரு பாவம் செய்கிறீங்கன்னா அந்த பாவத்துக்கான பழி கட்டாயம் கிடைக்கும். ஸோ அந்த பாவம் நாங்கள் செய்திருந்தால் எங்களுக்கு அதுன்ற அதுன்ற பாவத்தின் இது எங்களை தேடி வரும்ன்றதை நான் நம்புகிறேன். ஸோ அப்படி வந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்ன்றதையும் நான் இதில் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். அடுத்த இப்போ இப்படித்தானேங்க, இப்போ நீங்கள் தான் இப்போ பார்க்கறது கொண்டிருக்கிற நீங்கள் தான் எங்களை வளர்த்து வச்சது வளர்த்தது. ஸோ நீங்கள் தான் எங்களை கீழையும் தூக்கி விடலாம், எல்லாமே பண்ணலாம். உண்மையிலேயே அன்பன்ற ஒரு விஷயம் எனக்கு தந்தது நீங்கள். அதை விட ஆயிரம் விஷயங்களை பழக்கி தந்ததும் நீங்கள். உங்களோட இந்த யூடியூப்புக்கு வந்த அப்புறம் ஆயிரம் விஷயங்களை பழக்கி தந்த நீங்கள், ஆயிரம் பேரை எப்படி இருக்கணும்னு இப்போ காட்டி தந்த நீங்கள். அதை விட இப்போ கூட உங்களோட உங்களுக்கு இந்த யூடியூப் திறந்ததால் வந்த ஒரு பலன்கள் தான் எனக்கு ஒரு அடுத்த கட்ட முயற்சிக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஸோ அந்த முயற்சியும் இந்த யூடியூப்பால் வந்தன்றது நான் கட்டாயம் சொல்லுவேன். உங்களுக்கு இன்னும் அந்த முயற்சி நான் சொல்லலை, வழியில் ஒரு நாளைக்கு சொல்லுவேன். மேபி சொல்லாமையே போயிடுவேன். என்னடா இப்போ நீங்கள் இப்போ நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளை பார்க்க ஸோ அதெல்லாம் ஏன் சொல்ல வேணுமன்ற மாதிரி இருக்குது. அப்படியான சுச்சுவேஷனில் இந்த லைஃப் ஸ்டைல் கொண்டு வந்து கொண்டு போய் போயிட்டுது. இப்போ இதை பார்த்துட்டு எனக்கு எதிராக எத்தனை பேர் கதைக்கணுமோ என்ன, என்னடா அவன் தம்பி அப்படி கேட்குறான், நீ இப்படி கேட்குறான். ஆனால் எங்களை சப்போர்ட்டாக கதைச்சாக்கள் இதில் வந்து சப்போர்ட்டாக நிற்கணுமோன்னு கேட்டால் எனக்குண்டா சீரோண்டான்னு சொல்லுவான். அந்த சைட்லேயும் சப்போர்ட்டாக கதைச்சாக்கள் போய் நிற்கணுமோன்னு பார்த்தா சீரோ உண்டு தான் நான் கேள்விப்பட்டேன். நான் என் ஃபேமிலி சைட்டால் அப்படி இதான் கதைக்க மட்டும்தான் முடியும் எல்லாரோடையும். அது இறங்கி ஒர்க் பண்ணுறதுக்கு ஒருத்தரம் இல்லை. இதில் நானூறு பேர் கமெண்ட் பண்ணீங்க, அங்கே ஒரு ஆள் கூடி இல்லைன்ற மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டேன் நான்.
அதெல்லாம் உண்மை உண்மையான சம்பவம், இந்த ஃபேமிலிக்களால் வந்த விஷயம். ஸோ நீங்கள் தான் அதுக்கான அதுக்கான இதை சொல்லணும். ஸோ இதுலேருந்து எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, ஆனால் எங்கேடா அண்டா அங்கே ஒருத்தரும் இல்லையாம். ஸோ அது அதையும் என்னென்னு பாருங்க. திருப்பி திருப்பி பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டு இருக்காதுங்க. எனக்கு எத்தனையோ பேர் உசுப்பு ஏற்றிட்டினாம், எத்தனையோ பேர் கால் பண்ணிட்டினாம், அது செய்யலாம் தானே, நீ இது செய்யலாம் தானே. மறுபடியும் முதல்ல இருந்து சொல்கிறேன், நான் அப்படி அந்த விஷயங்களை வெளியில் காட்டுறதா இல்லை, காட்ட போகிறதும் இல்லை. காட்ட வேண்டிய டைம் வருமா இருந்தால் காட்டுற, காட்ட வேண்டிய நேரம் வருமா இருந்தால் அதை நான் காட்டுவோம் என்று மைண்டில் திங்க் பண்ணி வச்சு கொண்டு இருக்கிறேன். ஸோ அதுக்கான நடவடிக்கைகள் நீங்கள் என்னத்தை எடுத்தும் என்னட்ட இருந்து வேண்டியதான்றதையும் நான் சொல்கிறேன். விளங்கியிருக்குமென்னு நினைக்கிறேன். பார்க்க எல்லாருக்கும் வெளிநாட்டில் இருந்து பார்க்குறார்கள் தான் உங்களுக்காக வேண்டி கதைக்க வந்து கடைசியாக எங்களுக்கு திருப்பி வந்திருக்குது. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இது நல்ல விஷயம்தான். ஸோ கணக்கு பாடங்களை படிச்சிருக்கிறோம். இனி வார வாழ்க்கையில் நிறைய அனுபவங்களை அனுபவம் கிடைக்கும் தான். இப்படி இப்படி இப்படியான விஷயங்கள் நல்ல அனுபவம் தானே. பக்கத்தில் இருக்கிறார்களே பல விஷயங்கள் கதைச்சு கேட்டிருக்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கணக்கு விஷயம் சொல்லியிருப்பேன். இப்போ ஆதாரத்தை காட்டு, அதை காட்டு, இதை காட்டுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. ஸோ ஆதாரம் காட்ட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறேன். ஏனெண்டா ஸோ அதை காட்டுற ஆள் என்ன பிரச்சனைகள் கூட வர முடிய குறைய போகிறதில்லை. ஸோ ஆதாரம் காட்ட வேண்டி, ஸோ இதுக்கான ஆதாரம் காட்ட வேண்டி வரமா இருந்தால் நான் அந்த ஆதாரத்தை உங்களுக்கு கா உங்களுக்கு காட்ட மாட்டேன். அந்த ஆதாரம் காட்ட வேண்டிய இடத்துல காட்டுவோம்ன்றதில் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முடிப்போம். ஓகே, எல்லாரும் சந்தோஷமாக இருங்கன்றதான் நான் சொல்லுவேன். இதுக்கு மீறியும் திருப்பி திருப்பி எல்லாரும் சண்டை பிடிச்சிட்டு இதே இந்த விஷயத்தை திருப்பி திருப்பி கதைச்சு அந்த அதை நீங்கள் நினைக்கிற விஷயமும் நடக்காது, அப்படியே ஸ்டக் ஆகி இதுக்குள்ளேயே வாழ்க்கை ஓடிடும். ஸோ யூடியூப்ன்ற ஒரு விஷயமும் பெரிய ஒரு எஃபெக்டில் போகுது. அதை பற்றி ஒரு தனி ஒரு விஷயம் நான் கதைக்கணும்னு யோசிச்சு வச்சுக்கிறேன். பார்ப்போம், இன்னொரு நாள் சான்ஸ் கிடைச்சா அதை பற்றி உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். யூடியூப்பை ஒருத்தராலையும் ஸ்ரீலங்காவில் நிப்பாட்ட இல்லாது, அதை நான் அதையும் நான் சொல்கிறேன். சில சில பிள்ளைகள்ஸ் நடந்தால் யூடியூப்பு அந்த பர்சன் செய்யலாமல் இருக்கலாம். பட் எல்லா யூடியூப்ன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் ஸ்ரீலங்காவில் நிப்பாட்டுறது பயங்கரமான கஷ்டமான விஷயம்ன்றதை நான் இதில் மென்ஷன் பண்ணுறேன். ஏனெண்டா யூடியூப்ன்ற ஒரு விஷயம் தால நிறைய இலங்கைக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குன்றதுலையும் நான் இதில் ஓப்பனாக சொல்லிட்டு முடிக்கிறேனுங்க. பாயுங்க, சந்தோஷமாக இருங்க, ப்ளீஸுங்க. இந்த பிரச்சனைகளை விட்டுருங்க. மாறி மாறி எதிர்ப்புன்னு சொல்லி ஒரு ரெண்டு டீமை பிரிஞ்சு சண்டை பிடிக்காதீங்க. பிள்ளைகள் பிள்ளைகள் சரியன்றதை எல்லாத்தையும் விடுங்க. ஸோ கடவுள் பார்த்து கொள்வார்ன்றது உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்றா. ஸோ அதை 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 மட்டும் சொல்லிட்டு மற்றவங்களை போய் காட்டாமல், மற்றவங்களுக்கு கீழே போய் தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணாமல் விடுங்க, இந்த பிரச்சனையை விடுங்க. இதோட நான் விடுறேன். இதுக்கு மீறி என்னால் கதை கேளாதுங்கிறதுக்கு மீறி கதைச்சு கொண்டிருக்க இயலாது. ஸோ கதைச்சு கொண்டிருக்கிறதுல இப்போ இப்படித்தானேங்க. ஸோ சில விஷயங்களை ஒருக்கா சொல்லலாம், ரெண்டு தரம் சொல்லலாம், மூணு தரம் சொல்லலாம், நாலாம் தரம், அஞ்சாம் தரம், நூறாம் தரம்னு சொல்லி எல்லாம் ஒரு டைம் ஒன்று நிப்பாட்டிடுவோம். வர்றவன் படட்டு மாட்டேன். இப்போ நான் இப்போ சில விஷயங்களும் அப்படித்தானே. இப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஆகல் இருப்பான், ஸோ ஃப்ரெண்ட் ஆகலுக்கு அட்வைஸ் பண்ணுவேன். ஸோ அதை செய்யறா இதை செய்யறான்னு சில பேர் கேட்பாங்க, கேட்டு செய்வாங்க, நல்லா இருப்பாங்க. சில பேர் இதாகுவாங்க, சில பேர் அதை கேட்க மாட்டாங்க, கடைசி வரையும் கேட்கவே மாட்டாங்க. கேட்காம என்ன செய்வாங்கடா, கடைசியாக பார்த்தா அவங்க என்ன செய்ய நடந்து கொண்டு போனால் ஒன்றுமே நடக்காது, எல்லாமே ஃபுல்லாக இல்லாமல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி தான் ஒரு விஷயத்த ஒரு நாலஞ்சு தரம் தான் சொல்லலாம், அதுக்கு மீறி சொல்லி பிரியோசனம் இல்லை. நானும் சொல்ல ஒன்றும் வேற இல்லை. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக இருப்போம். இப்படி கத்தி குளறி கொண்டு இருக்க வேண்டாம். ஸோ கத்தி குளறதால் ஒன்றும் நடக்க நடந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் நானும் தமிழ் ப்ரோவும் மன்னிப்பு கேட்குறோம். அந்த மன்னிப்பு கேட்கறதுக்கான ரீசனும் சொல்லியிருப்பேன் திருப்பி திருப்பி. இனி சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை. ஒரு விஷயத்தை ரெண்டு மூணு தரம் சொல்கிறேன்னு நீங்கள் யோசிப்பீங்க. ரெண்டு மூணு தரம் சொல்கிறதுக்கு காரணம் உங்களோட மனசில் அப்படியே பதியணுன்றதுக்காக வேண்டி ரெண்டு மூணு தரம் சொல்கிறேன். சில பேர் இதை சொல்லாமல் சொல்லுவினம், நான் சொல்லி சொல்கிறேன். பாருங்க, அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். கன நாள் ஆகிட்டு வீடியோ எடுத்து.